கிணத்துக்கடவு அரசு மேல்நிலைப் பள்ளியில் மாணவிகளுக்கு ஆசிரியர்கள் பாலியல் சீண்டலில் ஈடுபடுவதாக மாணவிகள் ஆடியோ வெளியிட்டதால் பரபரப்பு. கோவை மாவட்டம் பொள்ளாச்சி அருகே உள்ள அரசு மேல்நிலைப் பள்ளியில் சுமார் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் படித்து வருகின்றனர். ஐம்பதுக்கும் மேற்பட்ட ஆசிரியர்கள் பணியாற்றி வருகின்றனர். இங்கு பணியாற்றும் இசை ஆசிரியர் மற்றும் பாட்னி ஆசிரியர் இருவரும் பள்ளி மாணவிகளிடம் பாலியல் சீண்டலில் ஈடுபடுவதாக புகார் எழுந்துள்ளது. இதுகுறித்து மாணவி ஒருவர் இவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று ஆடியோ மற்றும் முகத்தை மறைத்தபடி பேசிய வீடியோவும் வெளியானது. இந்த மேல்நிலைப் பள்ளியில் பத்தாம் வகுப்பு படித்து வருவதாகவும் நிறைய பிரச்சனைகள் இருப்பதாகவும் பாட்னி ஆசிரியர் மற்றும் இசை ஆசிரியர் இருவரும் தவறாக நடந்து கொள்கின்றனர். இசை ஆசிரியர் நடன பயிற்சி மேற்கொள்ளும் போது மாணவிகளிடம் பாலியல் சீண்டலில் ஈடுபடுவதாகவும் ஏழாம் வகுப்பு முதல் அந்த பள்ளியில் படித்து வருகின்றேன், இதுபோன்று நடக்கும் என சீனியர் மாணவிகள் கூறினார்கள். நான் பெரிதாக எடுத்துக்கொள்ளவில்லை. இப்போது இது மாதிரி நடக்கும் போது அச்சமாக உள்ளது. அவர் இதுபோன்ற செயலில் ஈடுபடுகிறார் என்று யாரிடமும் போய் சொல்ல முடியாத நிலையில் உள்ளோம். பாட்னி ஆசிரியர் என்பவரிடம் போய் சொன்னால் அவரும் இதுபோன்று பாலியல் சீண்டலில் ஈடுபடுவதாகவும் என்ன செய்வதென்று தெரியவில்லை. எனவே இந்த பிரச்சனையில் இருந்து மாணவிகளை காப்பாற்ற வேண்டும் என்று ஆடியோ வீடியோவில் பேசியிருந்தனர். இந்த சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. இதனையடுத்து கல்வித்துறை அதிகாரிகள் மற்றும் பேரூர் அனைத்து மகளிர் காவல் நிலைய போலீசார் சம்பந்தப்பட்ட பள்ளியில் இதுகுறித்து மாணவ மாணவிகளிடம் விசாரணை மேற்கொண்ட போது இதுபோன்று எந்த பிரச்சனையும் இல்லை என கூறியதாக தெரிகிறது. பின்னர் ஆடியோ மற்றும் வீடியோவில் உள்ள மாணவிகளிடம் தற்போது போலீசார் விசாரித்து வருகின்றனர். இதனிடையே ஒரு மாணவியின் தாய் புவனா செய்தியாளர்களிடம் கூறுகையில், இந்த பள்ளியில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் பல்வேறு பிரச்சனைகள் நடைபெற்று வந்தது. இதுகுறித்து முதல்வர் செல் நம்பர் வரை புகார் அனுப்பியுள்ளதாகவும் ஆசிரியர் ஒருவர் மது அருந்தி வருவது குறித்தும் பள்ளி நிர்வாகத்திடம் தெரிவிக்கப்பட்டது. ஆனால் எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. இந்த பள்ளியில் உள்ள ஒரு சில ஆசிரியர்கள் மிகவும் மோசமாக நடந்து கொள்வதாகவும் இதை மாணவிகள் என்னிடம் கூறினார்கள். அதன் அடிப்படையில் வீடியோ ஆடியோ வெளியிடப்பட்டது. பள்ளியில் நடக்கும் பிரச்சனைகள் குறித்து பேசினால் ஆளும் கட்சி எதிர்க்கட்சியினர் என்னை மிரட்டுகின்றனர். எனவே இந்த பிரச்சனைக்கு கல்வித்துறை அமைச்சர் தீர்வு காண வேண்டும் என தெரிவித்தார். இந்த குற்றச்சாட்டுகள் சம்பவம் குறித்து பள்ளி நிர்வாகம் தரப்பில் இதுபோன்ற எந்த சம்பவமும் நடைபெறவில்லை என்று தெரிவித்துள்ளனர்.
நீங்கள் வந்து எந்த ஸ்கூலில் படிக்கிறீங்க?
Government higher secondary school Kinathukadavu.
நீங்கள்
Eleventh eleventh படிக்கிறேன்.
நீங்கள் நீங்கள் என்ன ஸ்டாண்டர்ட் படிக்கிறீங்க?
டென்த்து படிக்கிறேன். Tenth standard.
Tenth standard. Okay. உங்கள் ஸ்கூலில் என்னம்மா பிரச்சனை?
எங்கள் ஸ்கூலில் வந்துட்டு பாட்னி சாரும் மியூசிக் சாரும் வந்துட்டு பேட் டச் தான் பண்ணுவாங்க.
Bad touch. Bad டச்னால் எந்த மாதிரி?
பாட்னி சார் வந்து மேனேஜ்மெண்ட் பார்த்துட்டு இருக்காரு.
ஓகே.
அதனால அவர் வந்து என்கரேஜ் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு தொடைய தட்டுறதும், முதுக புடிச்சு தட்டுறதும் அந்த மாதிரி தான் பண்ணுவாரு.
ஓகே.
மியூசிக் சாரும் அதே மாதிரி தான். இப்போ டான்ஸ் ப்ரோக்ராம் ஏதாவது கண்டக்ட் பண்றாங்க அப்படின்னு சொன்னா, நாங்க ப்ராக்டிஸ்க்கு போவோம்ல, அப்போ வந்துட்டு நீ ஸ்டெப் இப்படி போடுமா, அப்படி போடுமா சொல்லி இடுப்புல கை வைக்கிறது அந்த மாதிரி எல்லாம் பண்ணுவாரு.
ம்.
அதுக்கப்புறம் நாங்க டான்ஸ் ஆடும்போது அவர் பார்க்குற இடமே ஃபுல்லா தப்பான பார்வையா தான் இருக்கும்.
ஓகே. இது சம்மந்தமா நீங்க எதுவும் மேனேஜ்மெண்ட்ல எதுவும் ஸ் கம்ப்ளைண்ட் பண்ணலையா? ஹெச்எம் கிட்டலாம் சொல்லலையா?
மேனேஜ் ஏஹெச்எம் தான் வந்து எங்களுக்கு ராதிகா மேமா இருக்காங்க.
ஓகே.
அதுக்கப்புறம் மேனேஜ்மெண்ட் வந்து தான் பாட்னி பாலா சார் இருக்காரு.
ஓகே.
அதனால எங்களுக்கு அவர்கிட்ட சொல்றதுக்கே பயம். ஏன் அப்படின்னா பாட்னி சாருக்கும் ராதிகா மேமுக்கும் ஒரு சின்ன கனெக்ஷன் மாதிரி இருக்கு, அது எல்லாத்துக்கும் தெரியும்.
ஓகே.
அவங்க ரெண்டு பேரும் சொல்றது தான் எங்கள் ஹெச்எம்மே கேட்குவாங்க. அதனால சொல்றதுக்கே பயம்.
ஓகே. வேற ஏதாவது ஸ்டாஃப்ஸ் உங்க ஸ்கூல்ல உங்ககிட்ட ஏதாவது இந்த மாரி மிஸ்பிஹேவ் பண்றாங்களா?
கலைச்செல்வன் சார் வந்து ட்ரிங்க் பண்ணிட்டு வந்து ஸ்கூலுக்குள்ளே வர்றாரு.
ட்ரிங்க் பண்ணிட்டு வராரா? சரி, ஓகே. நீங்க ஏதாவது இந்த மாரி ட்ரிங்க் பண்ணிட்டு வர்றீங்கன்னு சொல்லி நீங்க ஏதாவது ஹெச்எம் கிட்டவோ, ஏஹெச்எம் கிட்டவோ ஏதாவது கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கீங்களா? அந்த மாரி இல்ல. ஏன் பண்ணல நீங்க?
பண்ணால் அப்புறம் ப- அம்மா வந்துட்டு எதுக்கு வேலை பார்க்கன்னு சொல்லி திட்டுவாங்க.
Okay, okay, okay. சரிம்மா. வேற ஏதாவது ஸ்கூல்ல உங்களுக்கு ப்ராப்ளம் இருக்கா?
பிடிக்கு வந்து எங்கள் ரெண்டு பேத்துக்கும் ரெண்டு சார் தான் இருக்காங்க. ஏன்னா நாங்கள் வந்து பிடி பீரியடில் தான் ஃப்ரீயாக இருப்போம். அதை போய் இந்த பிரச்சனையை போய் நாங்கள் அவங்கக்கிட்ட சொல்லலாம் அப்படின்னு சொல்லி சொல்லும்போது எங்களுக்கு ரெண்டு பேருமே வந்து பிடி சாராக தான் இருக்காங்க. ஆனால் ஓப்பனாக சொல்கிறதுக்கே எங்களுக்கு ரொம்ப பயம்.
சரி.
நாங்கள் ஜோனல் போவோம், டிஸ்ட்ரிக்ட் லெவல் அவங்களோட போகிறதுக்கே எங்களுக்கு ஒரு மாதிரி அன்கம்ஃபர்டபுளாக ஃபீல் ஆகும்.
ஓகே.
ஏன்னா சப்ஜெக்ட் எடுக்கிற சார் அந்த மாதிரி பண்ணும்போது எங்களுக்கு பிடி சார் அப்படின்னு சொல்லி கூட போகிறதுக்கே ஒரு மாதிரி அன்கம்ஃபர்டபுளாக ஃபீல் ஆகும். அருவருப்பாக இருக்கும் அவங்க கூட போகிறதுக்கே. அதனால நாங்கள் எங்களுக்கு பிடி சாரும் வந்து சேஞ்ச் ஆனால் நல்லாயிருக்கும்.
ஓகேம்மா.
அண்ணா, நான் கிணத்துக்கடவு ஸ்கூலில் டென்த்து ஸ்டாண்டர்ட் படிச்சுட்டு இருக்கேண்ணா. அந்த ஸ்கூலில் வந்து நிறையா பிரச்சனை போயிட்டே இருக்குது. அதனால் எனக்கு என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு ஒன்றுமே தெரியல. அதனால தான் நான் இந்த பிரச்சனையை கொண்டு வந்து உங்கள்கிட்ட கொடுக்குறேண்ணா. எங்கள் ஸ்கூலில் வந்துட்டு பாட்னி சாரும் மியூசிக் சாரும் ரொம்ப தப்பாக நடந்துக்கிறாங்கண்ணா. அதை நான் எங்கள் சீனியர் அக்காட்ட போய் சொல்லும்போது அந்த அக்கா இருந்துக்கிட்டு, இந்த மாதிரி நீ செவன்த்து ஸ்டாண்டர்ட் படிக்கும்போது ஒரு சீலை பிரச்சனை போச்சுல்ல, அந்த அண்ணாக்கிட்டேயே இதை போய் சொல்லு, அந்த அண்ணன் தீர்வு கொடுத்துருவாரு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதனால தான் நான் எங்கள் ஸ்கூலில் விசாரித்து உங்கள் நம்பரை வாங்கி நான் உங்களுக்கு இந்த வாய்ஸ் மெசேஜ் போட்டு வர்றேண்ணா. எங்கள் மியூசிக் சார் செல்வராஜ்ன்னு அவர் பேர். அவர் வந்துட்டு டான்ஸ் ஆடும்போது நீ ஸ்டெப் இந்த மாதிரி போடாதம்மா, அந்த மாதிரி போடு அப்படின்னு சொல்லி இடுப்பை பிடிச்சி இப்படி பண்ணுறது அப்படி பண்ணுறது பண்ணிகிட்டே இருக்காருண்ணா. நான் செவன்த்து ஸ்டாண்டர்டே அந்த ஸ்கூலுக்கு போய் சேர்ந்துட்டேன். இருந்தாலுமே அந்த விளைவுகள் வந்து இந்த இப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி எனக்கு அப்போ தெரியல. ஆனால் எங்கள் சீனியர் அக்கா அப்பயே சொன்னாங்கண்ணா, இந்த மாதிரி நீ இந்த மாதிரிலாம் பண்ணுவாங்க, நீ வந்துட்டு இதை விட இவங்க மிரட்டு அப்படிலாம் சொல்லி சொன்னாங்க. ஆனால் நான் வந்துட்டு அதை அப்போ பெருசாக எடுத்துக்கல. ஆனால் இப்போ வந்துட்டு அது எனக்கே வரும்போது ரொம்பவே பயமாக இருக்குண்ணா. அதுவும் இல்லாமல் எங்கள் மியூசிக் சார் இப்படி பண்ணுறாரு அப்படின்னு சொல்லி நாங்கள் யார்கிட்டையும் போய் சொல்லவும் முடியாது. ஏன்னா எங்கள் பாட்னி சார் பாலுன்னு சொல்லிட்டு ஒருத்தர் இருக்கார். அவர் அதே மாதிரி தான் பண்ணுவார். என்கரேஜ் பண்ணுறன்ற பேரில் முதுகு பிடிச்சி தடவுறதும், தொடைய கை வைக்கிறதும், அந்த மாதிரி தொடையை பிடிச்சி தட்டுறது, அந்த மாதிரி தானே பண்ணுவார். எங்களுக்கு என்ன பண்ணுறது ஏது பண்ணுறது எதுவுமே தெரியலண்ணா. அப்புறம் நாங்கள் விசாரித்தோம், இந்த மாதிரி நீங்கள் தான் அந்த சீலை பிரச்சனை எங்கள் ஸ்கூலில் தீர்த்து வச்சுருந்தீங்க, அப்போ நான் அந்த ஸ்கூலில் தான் படித்தேன், இதே மாதிரி இந்த பிரச்சனையும் கொஞ்சம் தீர்த்து வச்சிருங்கண்ணா. நான் வந்து உங்களை என் அண்ணனா நினச்சி இதை சொல்கிறேன், இந்த பிரச்சனையை நீங்கள் தான் கண்டிப்பாக தீர்த்து வைக்கணும்ண்ணா, எங்களுக்கு வேறு வழியே தெரியல, நீங்கள் தான் கண்டிப்பாக இந்த பிரச்சனையை தீர்த்து வைக்கணும். என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்குமே தெரியும் இந்த மாதிரி பாட்னி சாருக்கும் ராதிகா மேம்க்கும் வந்துட்டு ஒரு கனெக்ஷன் இருக்குது அப்படின்றது வந்து எங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்குமே தெரியும். ஏன் என் எனக்கு நான் ஏன் இப்போ இந்த பிரச்சனையை வெளியே எடுத்துகிட்டு வரேன்னா, எனக்கு அடுத்து என் ஸ்கூலில் என் தங்கச்சி ஒருத்தி இருக்கா, அவளுக்கும் இதே பிரச்சனை வந்துடக்கூடாது, நான் ஃபேஸ் பண்ணுற பிரச்சனை அடுத்து அவளும் ஃபேஸ் பண்ணிடக்கூடாதுன்றதுனால தான் நான் கொண்டு வந்து கொடுக்குறேன் இந்த பிரச்சனையை உங்கள் கையில். நீங்கள் தான் கண்டிப்பாக இதை தீர்த்து வைக்கணும்ண்ணா, ப்ளீஸ் நான் கண்டிப்பாக இதை தீர்த்து வச்சிருங்க. என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்குமே தெரியும் நான் இந்த மாதிரி பிரச்சனை இங்கே போயிட்டுருக்கு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே வந்து பயப்படுறாங்கண்ணா. ஏன்னா நாங்கள் டென்த்து எங்கள் ப்ராக்டிக்கலில் கை வச்சிருவாங்களோன்னு எங்களுக்கே ரொம்ப பயம் இருக்குண்ணா. அதனால நீங்கள் எங்கள் எங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராத அளவுக்கு நீங்கள் இந்த பிரச்சனையை தீர்த்து கொடுங்கண்ணா ப்ளீஸ்.
இந்த ஸ்கூல்ல வந்து நிறைய பிரச்சனைகள் போயிட்டு இருந்துச்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜனவரி ஜனவரி மாதம் வந்து ஒரு சில பிரச்சனைகளை வந்து நான் சிஎம் செல்லு வரைக்கும் அனுப்புனேன். அதுக்கு எந்த சொல்யூஷனும் கிடையாது. இதே மியூசிக் சார் ட்ரிங்க் பண்ணுறாங்கன்னு சொல்லி இவங்ககிட்டயே தான் நான் சொன்னேன். ட்ரிங்க் பண்ணுறாங்க, பிரச்சனையாகுது, கலைச்செல்வன் சார் ட்ரிங்க் பண்ணிட்டு வர்றாரு, இதெல்லாம் கேள்வி கேளுங்கன்னு இதே ஸ்கூலில் வந்து நான் சொன்னேன். ஆனால் யாரும் கேட்கல. சரிங்களா? இப்போ மியூசிக் சார் இடுப்பு பிடிச்சி கிள்றாரு, அதே பண்ணுறாங்க, மேலோட்டமாக பார்க்குறாங்க, ஜஸ்ட்டை பார்க்குறாங்கன்னு குழந்தைங்க வந்து, ஏன்னா நான் ஆஸ் அ சோசியல் ஒர்க்கர் இந்த இந்த ஸ்கூலில் இருக்கிற அத்தனை குழந்தைகளும் என்னை கேட்டால் தெரியும், புவனானாச்சாரி அம்மானா யார், அவங்க உங்களுக்கு என்ன செய்கிறாங்க, எந்த விதத்தில் உதவி பண்ணுறாங்க. ஏன்னா எல்லா விதத்துலையுமே இந்த ஸ்கூல் ரொம்ப ஒஸ்டான ஸ்கூலு. என்ன காரணம்னா நான் கவர்மெண்ட்டை சொல்லலை, உள்ள இருக்கிற ஒரு சில டீச்சரை நான் சொல்கிறேன். சரிங்களா? எனக்கு தேவை அந்த குழந்தைகளுக்கு நீதியும் நியாயமும் வேணும். இதில் வந்து காம்ப்ரமைஸ் போகிறதுக்கோ மற்றபடிக்கு பொய் சொல்கிறதுக்கோ பித்தலாட்டம் பண்ணுறதுக்கோ எந்த ஒரு இதுவும் கிடையாது. ஏன் குழந்தைங்க என்னைய நம்பி வந்து, அம்மா இந்த மாதிரி பிரச்சனை நடக்குது, என்னை வந்து இப்படி தொ இந்த மாதிரி ஒரு ஒரு இடத்துலையும் பெத்த தாய்கிட்டையும் தகப்பங்கிட்டையும் சொல்லாத பட்சத்தில் என்னைய நம்பி வந்து ஒரு குழந்தை சொல்லுது அப்படின்னா எந்த அளவுக்கு அந்த குழந்தைக்கு நான் நம்பிக்கை நடந்துக்கணும்? ஏன் எனக்கு வந்து தயவு செஞ்சு மீடியா எல்லாரும் சப்போர்ட் பண்ணுங்க. எனக்கு பண்ண வேண்டாம், அந்த குழந்தைகளுக்கு நல்ல நியாயமும் நீதியும் வாங்கி கொடுங்க. ஏன்னா இதே அரசியலை வச்சு இதே அரசியல்வாதினால இந்த பிரச்சனைனால எனக்கு கொலை மிரட்டலாம் விட்டுருக்காங்க நிறைய. எனக்கு வந்து ஸ்கூலுக்குள்ள கூப்பிட்டு வச்சு, ஏங்க கவர்மெண்ட் ஸ்கூல்ல அரசியல்வாதிக்கு என்னங்க வேலை? கவர்மெண்ட் ஸ்கூல்ல டிஎம்கே காரவங்க ஏடிஎம்கே காரவங்க எதுக்கு உள்ள வர்றாங்க? எதுக்கு உள்ள வந்து என்னைய கூப்பிட்டு பர்சனலாக எதுக்கு கூப்பிட்டு மிரட்டணும்? ஸ்கூல் குழந்தைகளை ஐட்டன் பேசுவாங்களா?
ஸ்கூல் குழந்தையில டிக்கெட்டுன்னு பேசுவாங்களா? இந்த ரெண்டு டிக்கெட்டு ஸ்கூலில் படிக்கிறதுனால தான் இந்த அம்மா உள்ளே வருதுன்னு கேட்குறாங்க. இதுக்கும் நான் மேலாண்மை மேலாண்மை குழுவில் உறுப்பினராக இருக்கேன். என்னை உறுப்பினராகவே ஜாயின் பண்ண விட மாட்டேங்கிறாங்க. நான் கேள்வி கேட்பேன்னு நான் வந்தால் கேட்டை அடைச்சிக்குவாங்க. ஏன்னா தப்பை யாருமே தட்டி கேட்கக்கூடாதா? தயவு செஞ்சு பிரஸ்காரவங்களும் சரி, கல்வித்துறை அமைச்சர் அன்பில் அண்ணாவும் சரி, இதுக்கு ஒரு நல்ல தீர்வு காணணும். நல்ல தீர்வு சொல்லணும். இல்லைன்னா நாளைக்கு கலெக்டர் ஆஃபீஸில் குடும்பத்தோட போய் பெட்ரோல் ஊற்றி கொளுத்திக்குவோம். அவ்வளோதான் நடக்கும். ஒன்றா இந்த ஆசிரியர்கள் மேலே நடவடிக்கை எடுக்கணும், இல்லைன்னா எனக்கு நல்ல நீதியும் நியாயமும் வழங்கணும். சரிங்களா? எங்கள் உயிருக்கு எந்த ஆபத்து வந்தாலும் அதுக்கு இவங்க தான் காரணம். ஏன்னா லோக்கல் பாலிடிக்ஸு லோக்கல் பாலிடிக்ஸ் ஒன்றுமே பண்ண முடியாது. எல்லாத்தையும் மிரட்டுறாங்க. அதுக்கு பயந்தாலும் நான் கிடையாது. சரிங்களா? உசுறு என்னைக்கு போனாலும் போகிறது தான். அதுக்கு பயந்தாலும் நான் கிடையாது. ரொம்ப நன்றி. இவங்களுக்கு எனக்கு இங்கே என்ன வாக்கியா வரப்பு சண்டையா? ஸ்கூலில் ஒழுக்கமாக இருந்து ஒழுக்கமாக நடத்தினா நான் எதுக்கு கேள்வி கேட்க போகிறேன்? ஸ்கூலில் வந்து தாயோட கருவறையை விட ஸ்கூலோட கருவறை மிக சிறந்த ஒன்று. அதைய வந்து கேவலப்படுத்துகிறாங்க, அசிங்கப்படுத்துகிறாங்க. வீடியோ வந்து நாங்கள் தான் எடுக்க எடுத்து குழந்தைங்க என்கிட்ட வந்து சொல்லிச்சு, நாங்கள் தான் போட சொன்னாங்க. இது வந்து நான் போலீஸ்லேயும் கம்ப்ளைண்ட் பண்ணல. ஆல்ரெடி சைல்டு ஹெல்ப் லைனில் ஒருக்கா நான் சொன்னேன், அவங்க எதுவும் கண்டுக்கல. அதனால அதை அப்படியே விட்டுட்டேன். ஏன்னா நியாயமும் நீதியும் கிடைக்காதுங்கிறதுனால விட்டுட்டேன். இவ்வளோ மீடியா முன்னாடி நான் சொல்லியே இது ஒன்றும், ஏன்னா என்னை ஒன்றுமே பண்ண முடியாதுங்கிற மாதிரி போகிறாங்க வர்றாங்க. என்ன பண்ண சொல்கிறீங்க? எங்களுக்கு நியாயமும் நீதியும் வேணும். நீங்கள் தான் சப்போர்ட் பண்ணி கொடுக்கணும், அவ்வளோதான்.